என்னோட நடித்த எல்லா ஹீரோகளும் என்கிட்ட நல்லா பிரியமாக இருந்தாங்க. அது என்றைக்கு நான் தமிழ் மக்களையும் என் அன்பு தெய்வம் எம்ஜிஆரையும் நான் மறக்கவே முடியாது. அவர் ஷூட்டிங்கில் இருக்க இருக்கும்போது அவர் என்றைக்கு அவர் பிறந்த நாளை கொண்டாடல. அப்புறம் வந்து நானே காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாள் ஏழாம் தேதி தான் ஜனவரி, அவரது பதினேழாம் தேதி. நாங்கள் ரெண்டு பேரும் ஜனவரியில் பிறந்து ஏழு நம்பர் அவருக்கு ராசி எனக்கு ராசின்னு அவரே சொல்லுவார் எப்போவுமே. எனக்கு ஃபஸ்ட்டு கால் அவருடைய கால் தான் வரும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுவார். அதில் வந்து எங்கள் அம்மா சத்யநாராயண பூஜை வைப்பாங்க என்னுடைய பிறந்த நாள். எவ்வளோ நேரம் ஆனாலும் எம்.ஜி.ஆர் வருவார், அம்மா கிட்ட எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு எனக்கு ஒரு செயின் கொடுத்துருக்காரு. அது இன்னும் நான் வச்சிட்ருக்கேன். அந்த இதை எனக்கு தான் பரிசு கொடுத்துருக்காரு. அவர் எப்போவுமே யார்கிட்டையும் எதுவும் அவர் பிறந்த நாளை அப்படி ஓஹோன்னு கொண்டாட மாட்டார். அன்றைக்கு ஷூட்டிங்கில் தான் இருப்பார் அவர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மனச் செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அவரோட ஒர்க் பண்ணது. அதை விட இன்னைக்கு சரோஜாதேவி யாருன்னா என் அன்பு தெய்வ எம் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான் என்னை நாடோடி மன்னனில் அறிமுகப்படுத்தினார். அவர் பேரோட என் பேர் சேர்ந்து இன்னைக்கு அவ அவரால் எனக்கு நாட்டில் நல்ல பேர். என்னை எங்கே பார்த்தாலும் தலைவர் பார்த்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப பிரியமாக பேசுகிறாங்க. இல்லைன்னு நாம் நினைக்கிறோம், ஆனால் எல்லார் இதயத்திலும் அவர் குடியிருக்கார். அவர் எங்கேயும் போகல, எங்களோட தான் இருக்கார்.
அவரே நமக்கு மனசுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்து நான் அவரை சின்னவரன்னு கூப்பிடுவேன். சின்னவர்கிட்ட நான் எப்பவும் ஃபோட்டோ கிட்டே சொல்லுவேன், எனக்கு ஏதோ இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு அப்படின்னா, ஏம்மா கவலைப்படுற, எப்போ அவர் அப்படி தான் பேசுவார், ஏம்மா கவலைப்படுற, நீ உனக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குல்ல, அப்போ எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் படங்கள் எல்லாம் ஏதாவது ஃபைட்டிங் சீனு, ஏதாவது ஒரு கஷ்டமான சீனு, மேலிருந்து விழணும், அங்கே காரில் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு அவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய நிறைய நடந்திருக்கு. அவர் மாதிரி ஒரு மனிதர் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. எல்லாரும் சுயநலத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க. அவர் மற்றவங்களுக்காக அவரே வேணாலும் அந்த வேலையை தான் ஏற்றிக்கிட்டு அந்த மனிதர்களை காப்பாற்றுவார். எல்லார் இதயத்திலும் தெய்வமாக இருக்கிறது அது ரொம்ப ஒரு சின்ன விஷயம் இல்லை. இன்றைக்கி இந்தியாவிலேயே எங்கே போங்க, எங்கே தமிழர்கள் இருக்கார்கள், அவங்க இதயத்தெல்லாம் எம்.ஜி.ஆர் குடியிருக்காரு. அவர் எல்லா விஷயத்திலும் எனக்கு எவ்வளோ புத்தி சொல்லியிருக்காரு, எப்படி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக அப்பா அம்மாவுக்கு நாம் வந்து மரியாதை கொடுக்கணும். அவருக்கு எங்கள் அம்மாவை பார்த்தா ரொம்ப இஷ்டம். அவர் சொல்லுவார், நீ ரொம்ப லக்கி, உனக்கு அம்மா இருக்காங்க, அவங்க எல்லாம் உன்னை எல்லாம் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்புறம் என்னையும் என் கணவரையும் அவர் அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே கூப்பிட்டு மெட்ராஸுக்கு, சரோஜாவை நல்லா பார்த்துக்கோ, ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க அம்மா அவங்க அம்மா என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி நடந்துக்கிட்டா, ஆக்டிங்கு அவ்வளோதான், நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி பண்ணா அப்படின்னு இன்னும் எத்தனை விஷயங்கள் ஒரு நாளே முடிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அவர் மாதிரி அவர் வந்தாலே அங்கே ஒரு ஒரு ஆயிரம் சூரியன்கள் வந்தால் ஒரு வெளிச்சம், அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் வரும். அவர் ஷூட்டிங்கில் இருக்க இருக்கும்போது அவர் என்றைக்கு அவர் பிறந்த நாளை கொண்டாடல. அப்புறம் வந்து நானே காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாள் ஏழாம் தேதி தான் ஜனவரி, இப்போ முடிஞ்சிருக்கு. அவரது பதினேழாம் தேதி. நாங்கள் ரெண்டு பேரும் ஜனவரியில் பிறந்து ஏழு நம்பர் அவருக்கு ராசி எனக்கு ராசின்னு அவரே சொல்லுவார் எப்போவுமே. எனக்கு ஃபஸ்ட்டு காலு அவருடைய கால் தான் வரும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுவார். அதில் வந்து எங்கள் அம்மா சத்யநாராயண பூஜை வைப்பாங்க என்னுடைய பிறந்த நாள். எவ்வளோ நேரம் ஆனாலும் எம்.ஜி.ஆர் வருவார். அம்மா கிட்ட எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எனக்கு ஒரு செயின் கொடுத்துருக்காரு. அது இன்னும் நான் வச்சிட்ருக்கேன். அந்த இதை எனக்கு தான் பரிசு கொடுத்துருக்காரு. அவர் எப்போவுமே யார்கிட்டையும் எதுவும் அவர் பிறந்த நாளை அப்படி ஓஹோன்னு கொண்டாட மாட்டார். அன்றைக்கும் ஷூட்டிங்கில் தான் இருப்பார் அவர். ஜனங்க தான் கொண்டாடுவாங்க, பட் அவர் ஷூட்டிங் வந்துடுவார் எப்போவுமே. அப்புறம் வந்து வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நமஸ்காரம் பண்ணப்பா, நீ தான் அங்கே இருக்க, சத்யநாராயணா ராமச்சந்திரன் பேர் இதுதானே அப்படின்னா, இல்லைம்மா நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், நீங்கள் தான் அப்படின்னா அவருக்கு அந்த பெரியவங்களை பார்த்த ஒரு மாதிரி அம்மான்ற ஒரு இதில் ரொம்ப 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 ஒரு ஆசை அவங்களுக்கு, அவருக்கு யாரே ஆனாலும். அப்புறம் வந்து எதே ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் உடனே வாழ்த்துக்கள் சொல்லுவார். அப்புறம் சாப்பாடு டைம் வந்தால் என்னம்மா சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு ஒரு தடவை நான் ஆணையிட்டால் படம், அது வந்து ஆர் எம் வீரப்பண்ணா எடுத்தார். அந்த படம் என்ன அப்போ ரொம்ப பிஸி, எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு படங்கள் கையில் இருந்தது, எல்லாத்துக்கும் ஷூட்டிங் போனோம். அப்போ இன் இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, அப்போல்லாம் செவன் டு ஒன்று, two to nine, nine to twelve அப்படி பண்ணாதான் அத்தனை படங்களையும் நாங்கள் முடிக்க முடியும். அப்போது அந்த இப்போ சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்கும்போது அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு வந்தது, பிரியாணி அது இது இவ்வளோ பெரிய கேரியரில் நிறைய சாப்பாடு வரும். அப்போ என்னை கூப்பிட்டு சொன்னார், ஆமாம் பிரியாணி இருக்குது சாப்பிடுன்னு. நான் சொன்னேன், ஐயோ நான் இன்னைக்கு சனிக்கிழமை நான் ஆஞ்சநேயர் பூஜை பண்ணுறேன், அதனால் நான் சாப்பிட மாட்டேன். அப்படியே உடனே பக்கத்தில் இருந்து பாரு எவ்வளோ சின்ன பொண்ணு என்ன ஒரு பக்தியோட நடந்துக்குது அப்படின்னு சொன்னார். பன்னெண்டு மணி ஆச்சு. ஆன உடனே அவர் சொன்னார், பன்னெண்டு மணி ஆயிடுச்சம்மா, அந்த சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. பன்னெண்டு மணி ஆன உடனே சொன்னார், ச ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு, சனிக்கிழமை போயாச்சு. நான் சொன்னேன், ஐயோ இல்லை, எங்கள் இந்தியன் கல்ச்சர் பிரகாரம் காலையில் ஆறு மணிக்கு சூர்யா வரும்போது தான் எங்களுக்கு சனிக்கிழமை போய் ஞாயிற்றுக்கிழமை வரும், அதனால நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அப்போ அவருக்கு ரொம்ப பெருமை இதெல்லாம், இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுது, கல்ச்சரை ஃபாலோ பண்ண அவருக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எப்படி இருந்தாலும் அதையும் ஒன்றும் சொல்ல மாட்டார். அதில் கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்ணால் அவருக்கு ரொம்ப இஷ்டம். அப்புறம் காலையில் ஆறு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடந்தது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ரொம்ப பெருமைப்படுவார் என்னை பற்றி. அவருடைய அவர்கிட்ட என்னால் எந்த ஒரு கெட்ட குணத்தையும் நான் பார்த்ததில்லை. அவர் வாயில் யாரையோ கெட்டதாக பேசுனது நான் பார்த்ததில்லை. அப்புறம் வந்து அவர் யாரையாவது கோச்சுக்கணுன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு அங்கே மேக்கப் ரூம் போய் அங்கே சொல்லுவார். என்ன சொன்னார் என்ன யாருக்குமே தெரியாது. ஆனால் வெளியில் வரும்போது அந்த ஆள் சிரிச்சிட்டு வருவார், இவர் சிரிச்சிட்டு அந்த இது மேலே கையை போட்டுட்டு கூட்டிகிட்டு வருவார். அப்படின்னு ஏதோ புத்தி சொல்லியிருப்பார் அவர். அந்த மாதிரி ஐயோ நிறைய இருக்குங்க, சொல்லணுன்னா டைமே போகாது. நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸு சும்மா எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறதில்லை. அவருடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கணும். அதை பார்த்து எல்லாரும் வந்து இன்னைக்கு அவர் இவ்வளோ பேர் வாங்குறதுக்கு அவருடைய பழக்க வழக்கங்கள் தான் அது. இன்னைக்கு பாரத ரத்னா வாங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒரு நடிகருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்கன்னா அவ்வளோ ஈஸி இல்லை. அவர் செஞ்ச சேவை அவர் ஜனங்களுடைய மனதில் இருக்காரே அது, அதனால எல்லாரும் அதை பார்த்து அவர் மாதிரி நம்ம வர முடியாது. அட்லீஸ்ட் அவருடைய குணங்களை நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டா நாட்டுக்கு நல்லது, அவருக்கும் நம்ம கௌரவம் கொடுத்த மாதிரி ஆகும். நான் எப்போவுமே ரொம்ப அவர்கிட்ட ஃப்ராங்காக பேசுவேன். எந்த விஷயமும் இப்போ அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவார் அவர், அந்த மாதிரி. அப்புறம் ட்ரெஸ் வந்து என்னைக்கு அவர் ப்ரொடியூசர் ஆகட்டும் டைரக்டர் ஆகட்டும் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஒரு மாதிரி அவர் என்றைக்கும் சொன்னது இல்லை, ப்ரொடியூசர் சொன்னதில்லை, டைரக்டர் சொன்னதில்லை. நான் என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வரேனோ அதுக்கு தகுந்தபடி அவர் ட்ரெஸ் போட்டுக்குவார். அந்த மாதிரி நான் யாரையும் குறை சொல்கிறதில்லை, அதெல்லாம் அவங்க அவங்களுடைய இஷ்டம். எனக்கு எப்போவுமே புடவை ப்ளவுஸ் தான் நான் போட்டுக்கிறது, வேறு சொந்த லைஃப்பில் வேறு எந்த ட்ரெஸ்ஸும் நான் போட்டுக்கிறது இல்லை. ஆனால் மக்கள் இப்போவும் என்ன பார்த்த உடனே அம்மா உங்களை பார்த்து எம்.ஜி.ஆர் பார்த்த மாதிரி ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை எனக்கு கடைசி வரைக்கும் இருந்தால் அதே போகிறோம். நாங்கள் எல்லாம் வெளியில் போக முடியாது, பப்ளிக்கு அவ்வளோ ஒரு இது. அந்த கோடம்பாக்கத்தில் ஒரு சின்ன கேட் இருக்கும், ரயில்வே கேட்டு, அங்கே கூட்டம் சேர்ந்துடும். அங்கே தான் நாங்கள் போனோம் கோடம்பாக்கத்துக்கு. அப்போ அந்த காரெல்லாம் வரும்னு காத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்டார்களை பார்க்க அவ்வளோ இஷ்டம். அப்போது அப்போ அந்த எங்கேயோ போகிறது இல்லையே பாவம் இந்த ஆர்டிஸ்டெல்லாம் சொல்லிட்டு கோடம்பாக்கத்து லாஸ்ட்டில் ஒரு கோல்டன் ஸ்டுடியோ இருந்தது. அந்த கோல்டன் ஸ்டுடியோவில் ஒரு சந்தை மாதிரி வச்சார். அங்கே வந்து எல்லா கடையும் அங்கே வரவழைச்சார். அந்த கடையில் நாங்கள் ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருமே சுற்றிக்கிட்டு மற்றவங்க மாதிரி வெறும் எங்களுடைய இதுதான் அது, வேறு யாரும் அவுட் சைடர் ஒருத்தர் இல்லை. எல்லாரும் சுற்றிட்டு எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸு, சாவித்திரம்மா ஃப்ரெண்ட்ஸு எல்லாருடைய அவங்கவுங்க குரூப்பு அப்படியே கடை வீதியிலெல்லாம் வந்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு உம்முடியார் கடை வச்சுருந்தாங்க. அதில் போய் நான் பார்க்கும்போது அங்கே ஒரு நெக்லஸ் இருந்தது. அப்போ பார்த்து ஐயோ நல்ல நல்லா இருக்குது இந்த நெக்லஸ்ஸு, நான் வாங்கிக்கிறேன்னு. உடனே அவங்க கடைக்காரங்க சொன்னாங்க, இது வந்து சாவித்திரமா அப்போவே அட்வான்ஸ் கொடுத்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாம்மா, இப்போ உங்களுக்கு கொடுத்தா இது. நான் அப்படியே மூஞ்சி இப்படியே ஆகிடும். எனக்கு எப்போவுமே ஏதாவது கேட்டது க கிடைக்கலன்னா குழந்தைங்க மாதிரி மூஞ்சி இப்படியே ஆகிடும். அப்புறம் அப்படி ஆர்டர் கொடுங்க அப்படி. எனக்கு ஆர்டரெல்லாம் கொடுத்தில்லை, அங்கே பார்த்தா வாங்கி போட்டு. அப்புறம் நான் ஒன்றும் சொல்லலை.
வந்துட்டு அதுக்கப்புறம் தாயை காத்த தனையன் பிக்சர் ஹண்ட்ரட் டேஸு. அந்த ஹண்ட்ரட் டேஸுக்கு நாகிரெட்டியார் தலைமை, ஏஎல்எஸ்ஸு, இன்னும் நிறைய பெரிய இவங்கெல்லாம் அந்த படத்தை எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ் வாங்கியிருந்தாங்க. தேவர் அண்ணா ப்ரொடியூசரு. அப்போது அது நூறாவது நாளுக்கு அசோகன் நானும் எல்லாம் கீழே உட்காந்துருக்கோம். மேலே ஸ்டேஜில் அவர் எல்லாருக்கும் இந்த ஹண்ட்ரட் டேஸுக்கு, அப்போல்லாம் ஹண்ட்ரட் டேஸ் ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. அந்த ஹண்ட்ரட் டேஸ்னாலே பாருங்கள், இப்போ யாருமே ஹண்ட்ரட் டேஸ் கொண்டாடுறதில்ல. நம்ம வந்து ஷூட்டிங்கில் எல்லாரும் ஒன்றா இருப்போம். அந்த படம் முடிஞ்ச உடனே எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு பக்கம் போயிட்டோம். மறுபடியும் இந்த ஹண்ட்ரட் டேஸுக்கு எல்லாரும் வருவாங்க. எல்லார்கிட்டையும் பார்த்தீங்களா ஹண்ட்ரட் டேஸ் போயிடுச்சு, பார்த்தீங்களா இதாச்சு, பார்த்தீங்களா அந்த பாட்டு இப்படியாச்சு, எல்லாரும் பேசிக்குவோம். அப்போ தான் எல்லாரும் பேசிக்கிறது. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். யாரும் இப்போ எல்லாம் பண்ண மாட்டாங்க, அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டாங்க, சரோஜாதேவி அப்படின்னு. நான் மேலே போனேன் ஸ்டேஜு. போன உடனே அசோக் ஆக்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க. நான் நினச்சி இவருக்கு என்னமோ பாக்ஸில் கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்புறம் எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய பாக்ஸு கொடுத்தாங்க. நான் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து திறந்து பார்க்குறேன். நான் அங்கே ஆசைப்பட்டேன் அந்த நெக்லஸ். அவர் தேவரண்ணா கிட்ட சொல்லிட்டு இது எங்கே பண்ணாங்க என்ன சமாச்சாரம், பாவம் அவ கேட்டால் அது கொடுக்கல, அவ மூஞ்சி இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் தயவு செஞ்சு எந்த கடைன்னு கேட்டு அங்கே போய் ஆர்டர் கொடுத்து அந்த நெக்லஸ் எடுத்துட்டு வாங்க, உங்களுடைய நூறாவது நாளுக்கு எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ்லேருந்து கொடுக்குறோம். அதை பார்த்த உடனே எனக்கு என்ன ஒரு அதிர்ச்சின்னா, ஜனங்கெல்லாம் இருக்காங்க அழக்கூடாது அப்படின்னாலும் கண்ணு கலங்கி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது எம்.ஜி.ஆர் ஒருவர் தான். அது வந்து அந்த நெக்லஸ் இப்போவும் நான் வச்சுருக்கேன். அதை வந்து மறக்கவே முடியாது. சொந்த தாய் கூட புரியுமோ புரியாதோ, ஆனால் எம்.ஜி.ஆர் என் விஷயத்தில் மட்டும் என்னை நல்லா புரிஞ்சு வச்சுருந்தார். எனக்கு அவர் எப்பேற்பட்ட கேரக்டரு, அவர் ஜானம்மா ஜானம்மான அவங்க ஒய்ஃபு, அவங்க பசங்க எல்லாரையும் நல்லா எனக்கு தெரியும். அப்புறம் நானும் அவர் சிலோன்னு போயிருந்தோம். லட்சக்கணக்கான ஜனங்க அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, ஜவஹர்லால் நேரு வந்தப்போ இவ்வளோ கூட்டம் இருந்தது, இப்போ எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி வந்திருக்காங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு. அங்கே என்ன எம்.ஜி.ஆர் எப்படி பாராட்டினாங்க. அவர் என்னை கூட கூடவே கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு எனக்கு அவர் கொடுத்த அதே மரியாதையை கொடுத்தாங்க. அதை மட்டும் அந்த சிலோன் ஃபங்க்ஷன் என்னால் மறக்கவே முடியாது. அந்த கிளா என் கேரக்டரில் அவரோட கிளாமர் சீனாக வந்தது. அத்தனை படங்கள் எனக்கு தான். அவருக்கு ஒரு பாட்டு, இப்போ எங்களை வீட்டு பிள்ளை எடுத்தா அவருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு, அப்புறம் ஒரு டுயேட்டு, மறுபடியும் அவருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு. ஹீரோயின் என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டி வைப்பார் அவர்.
எம்.ஜி.ஆர் அவர். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஹீரோ ஆயிட்டு என்னது அவரோட பெற்றால்தான் பிள்ளை, அரச கட்டளை, அதெல்லாம் கடைசி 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 அவர் பாலிடிக்ஸில் முன்னேறிட்டே போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் டிஎம்கேலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே இது, என்ன பண்ண போகிறாரு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த கட்சியில் எலெக்ஷன் நடந்தது. அதில் அவருடைய கட்சி தான் ஜெயிச்சது. ஏடிஎம்கே வந்ததுக்கப்புறம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் ஒரே ஆர்வம், யார் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாங்க, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனால் நடிப்பை விட்டுடணும். நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவருக்கு கங்க்ராச்சுலேஷன் சொன்னேன். அப்புறம் அவரு ரொம்ப வாம்மா இங்கே வந்துட்டு போ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பாருங்க அவர் அவரே சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நான் பெங்களூர்லேருந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் அவரே லைன் எடுத்துகிட்டு எம்.ஜி.ஆர் அப்படின்வார். ஐயோ, இப்போ கூட என் காதில் அது அந்த எம்.ஜி.ஆர் அந்த மூணு மூன்று எழுத்தில் என் உயிர் இருக்கோ என்ன மூச்சு இருக்கோ என்னமோ ஒரு பாட்டு தெய்வத்தாயில் உடனே பேசுவார். ஒரு வேளை பேசலைன்னா நம்ம அங்கே அங்கிருந்த மாணிக்க அண்ணன் எல்லாரும் அவங்க எல்லாரும் எனக்கு தெரியும். எம்.ஜி.ஆர் இருந்தவங்க தான் அங்கே எல்லாரும் இருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிடுங்க அண்ணன்னு சொல்லுவேன். வித்தின் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவரே ஃபோன் பண்ணுவார். அப்போல்லாம் மொபைல் கிடையாது, அப்புறம் ஃபோன் தான் பேசணும். அப்படி இருந்தால் கூட அவ்வளோ பிஸியாக இருப்பார். ஆனால் உடனே என்னம்மா என்ன விஷயம், எப்படி இருக்கே, நல்லா உன்னை புகழ்ந்து பேசுகிறங்கம்மா, நல்லா குடும்பம் நடத்துறியாமே, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஒரு ஃபிலிம் ஸ்டார் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல குடும்பம் நடத்துகிறான்னு அது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அந்த அவர் கடைசியாக December twenty four eighty seven நான் மெட்ராஸ் போயிருக்கேன். நான் ஃபோன் பண்ணேன். அவர் சொன்னார், ராஜீவ்காந்தி வராரு இங்கே, நெஹ்ருஜி ஏதோ ஸ்டாச்சு ஏதோ ஓப்பன் பண்ணணும், அதனால நான் பிஸியாக இருக்கேன், ரெண்டு நாள் வெயிட் பண்ணி இங்கே இரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வா பேசலாம் அப்படின்னு சொன்னார். அந்த ரெண்டு நாளில் அவர் அன்றைக்கி ராஜீவ்காந்தி ஃபங்க்ஷன் முடிஞ்சது. அன்றைக்கி நைட்டு படுத்தார். இருபத்தி நாலாம் தேதி காலையில் என்னுடைய ரூமில் ஃபோன் அடிக்குது. அந்த ஹோட்டல் பாய் சொல்கிறாரு, அம்மா உங்கள் ஹீரோ போயிட்டாரு. எனக்கு தூக்கி போட்டுச்சு, என்ன இது ஹீரோ போயிட்டாரு அப்படின்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் எனக்கு புரியல. அப்போ என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தலைவர் போயிட்டாரம்மா அப்படின்னா. எப்படி இருக்க நீங்கள் யோசனை பண்ண பாருங்க. ரெண்டு நாளைக்கு முந்தி தான் இரு, நீ போவாதேன்னு சொன்னார். அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்திருந்தேன் நான் பெங்களூருக்கு, இங்கிருந்து நான் மறுபடியும் அங்கே வந்திருக்க முடியாது. Because no train no bus, car எல்லாம் ஒன்றும் போக முடியாது, ஃப்ளைட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நான் அங்கே இருந்ததுனால போலீஸ் ஜீப்பில் அங்கே போய் மற்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க, யாரும் தொடாது. நான் போய் கால் மேலே விழுந்து அழுது அப்புறம் எல்லோரும் சமாதானப்படுத்துகிறாங்க. அதை வந்து மறக்க முடியாததெல்லாம் அவர் சினிமா நினச்சிட்டு அவர் எங்களுடைய இதயத்தில் குடியிருக்கார். அதெல்லாம் ஒரு இது ஒரு சீன் நடக்குதே அப்படின்னு நினச்சிட்டதான் நமக்கு சமாதானமாக இருக்கும். கடைசி வரைக்கும் அவர் எவ்வளோ வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தாரோ, நம்ம எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனே அட்டன் பண்ண, நானும் இல்லை மற்றவங்க யார் பண்ணாலும் யார் ஆர்டிஸ்டையும் கேளுங்க, நான் பேசுனேன் நான் பேசுனேன் நான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி எனக்கு சொன்ன மாதிரி எத்தனை பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எத்தனை பேரோட அவர் கஷ்டத்தில் போய் பேசியிருப்பார். இன்னும் ஒன்று அவருடைய பெரிய குணம், ஒரு டைரக்டர் அவரை கண்டபடி பேசியிருந்தாங்க. அப்போது இவர் ஒன்றும் சொல்லலை, சும்மா இருந்தார். அவர் எங்கேயோ வெளியூருக்கு போனார். அவருடைய பையன் மேலிருந்து கீழே விழுந்து கை உடஞ்சி போச்சு. உடனே ஒரு ராமாவரம் தோட்டத்திலேருந்து கார் போட்டுட்டாங்க போய் அந்த பையனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேண்டேஜ் எல்லாம் கட்டி அவனை கொண்டு போய் வீட்டுக்கு விட்டுட்டு வந்தார். இவரோட பேசாமல் கொஞ்சம் இவர் ரொம்ப இதாக பேசியிருந்தார். அவர் ஊர்லேருந்து வந்த உடனே ஏர்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க, எம்.ஜி.ஆர் ஏர்போர்ட்டில் நேராக வந்து அப்படியே காலில் விழுந்தார். நான் உங்களுக்கு எப்படி எப்பெல்லாம் பேசினேன் அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்காம நீங்கள் போய் என் பையனை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு பா, குழந்தையுடைய ஃப்யூச்சர் பார்க்கணும் இல்லையா நம்ம, அவனுக்கு கை எதாயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லி அவரை அழுதுட்டாராம். அந்த மாதிரி ஒரு குணம் யாருக்கு வரும்? அவன் திட்டுட்ட நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களுங்க எல்லாம் அவங்க எல்லாம் எல்லாரும் கற்றுக்க வேண்டிய விஷயம். நானும் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கற்றுட்ருக்கேன். யார்கிட்டையும் விரோதமாக நாம் இருக்கக்கூடாது. வந்து நம்ம எல்லார்கிட்டேயும் பிரியமாக நம்மால் ஆனால் ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணலாம், முடியலன்னா அதுக்காக நம்ம வந்து அதை வந்து அவங்கள கேர்லெஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நாளைக்கு பதினேழாம் தேதி அவருடைய பிறந்த நாள். ஜானம்மா அவங்க எல்லாரும் ஞாபகத்துக்கு வரும் எனக்கு. சக்கரபாணி அண்ணா, அவரை பெரியவரன்னு கூப்பிடுவேன், இவரை சின்னவரன்னு கூப்பிடுவேன். நான் எப்போவுமே அவர் சிஎம் சிஎம் இருக்காரான்னு நான் கேட்டதே இல்லை, சின்னவர் இருக்காரான்னு தான் கூப்பிடுவேன். கடைசி வரைக்கும் சின்னவர் இருக்காரா அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி பேச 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 ரொம்ப என் என்னோட இருக்கார் அவர். கண்டிப்பாக இல்லைன்னா இது வரைக்கும் ஜனங்க என்னை வந்து அவர் எத்தனை ஹீரோயின்களோட நடிச்சிருக்காரு, என்னை வந்து சீக்கிரம் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்களே.
அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதம், அவர் என் கூடவே இருக்கார் அப்படி என்ற ஒரு மனசில் எனக்கு தோணுது. எனக்கு அரசியல் நான் முதலேருந்து இஷ்டம் இல்லை, அது அவருக்கு நல்லா தெரியும். அப்புறம் வந்து என்னை எப்போ சொல்லுவார், எனக்கு அரசியல் அவ்வளோவா இஷ்டம் ஆகாது. ஏன்னா சில பேருக்கு நம்ம கெட்டவங்களாக இருக்கணும், சில பேருக்கு நல்லவங்களாக இருக்கணும். அதை விட அரசியலுக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நான் அரசியலுக்கு போகவே இல்லை.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.